அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டுக்கு தேவையான மூணு வகையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாங்க ஃபஸ்ட்டு வந்து இந்த கேரி பேக்கை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கவர் வந்து கம்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை துணி பவுடராக இருக்கட்டும், நிறைய இந்த மாதிரி கவரில் வந்து ஒரு கிலோ பாக்கெட்டோ ரெண்டு கிலோ பாக்கெட்டோ சேல் பண்ணுவாங்க. இந்த கவரில் கவர் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் தூக்கி போடாதீங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கவரை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு கேரி பேக் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷைனிங்காகவோ இல்லை திக்னஸாகவோ எந்த கவர் கிடைச்சாலும் இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே தூக்கி போட மாட்டீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவரில் அந்த கவரை மேல் பகுதியை கட் பண்ணிக்கோங்க. இந்த பைப் இருக்கிற இடத்த வந்து மேல் பகுதியில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிசரை வச்சு இந்த மாதிரி நேராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த மேல் பகுதி கட் பண்ணிட்டோம். இந்த கவரை கூட நீங்கள் தூக்கி போடாதீங்க, அதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு பை கிடச்சிருச்சு. இப்போ அதுக்கு வந்து கைப்பிடி வந்து இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ இந்த பைப் இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இந்த பகுதியை வந்து நீங்கள் இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி இது ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இதையும் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு இது இந்த பகுதியும் அந்த பகுதியும் மடித்து ஃபோல்டு பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு மூணாவதாகவும் ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மூணு மடிப்பாக ஃபோல்டு பண்ணதை வந்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின்னை வச்சு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். இப்போ அந்த ஃபோல்டிங் வந்து கலராமல் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் இதே மாதிரி ஃபோல்டு பண்ண மாதிரி அதே மாதிரி இந்த கவரையும் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பையை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து இப்போ நம்ம கைப்பிடியை வந்து ஸ்டாப்லர் பின்னை வச்சு நம்ம பின் அடிக்க போகிறோம். இப்போ ஒரு பகுதி நம்ம பின் அடித்தாச்சு. அதே சேம் அளவுக்கு அந்த பக்கம் நம்ம அடிக்க போகிறோம், பின் அடிக்க போகிறோம். சேம் அளவுக்கு வச்சு நீங்கள் பின் பண்ணி ஸ்டாப்லர் பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பகுதியை நம்ம பின் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு கேரி பேக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து டைடு பவுடருக்கு வந்துருந்துச்சு. அதுவும் இதே மாதிரி கவர் வந்து அஞ்சு கிலோ பை இருந்தது. அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி நான் கேரி பேக் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இது துணி பவுடர் கம்போர்ட்டு கவர் இருக்கிறதுனால இதில் ஸ்மெல் வருங்க. அதனால் நம்ம இதில் கேரி பேக்கில் எது யூஸ் பண்ணலான்னா நம்ம துணியை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியும். இல்லை துணிங்களை வந்து நீங்கள் அதாவது கர்ச்சிப்பாக இருக்கட்டும், லஞ்ச் டவலாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குழந்தைங்களுடைய பேபி கிட்ஸுடைய ட்ரெஸ்ஸை கூட நீங்கள் இந்த மாதிரி பையில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த உடைய துணி பவுடராக இருக்கட்டும், இந்த கம்போர்ட்டுடைய வாசமாக இருக்கட்டும், இந்த துணியில் எப்போவுமே அந்த வாசம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு கேரி பேக்கில் வந்து கச்சிப்பாக நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சேன். இது என்னுடைய பாப்பாவுடைய தலைக்கு போடுற ஸ்கார்ப்பு தாங்க நான் இதில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு ஸ்கார்ப் இருக்குது. இதை வந்து இந்த பையில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது குழந்தை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எப்போதுமே அந்த ஸ்கார்ப்பில் வந்து வாசமாகவே இருக்கும், அந்த கம்போர்ட் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ ரெண்டு கேரி பேக்லேயும் நான் ஃபில்லப் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம எங்கேனாலும் நம்ம ஆங்கரில் மாட்டி வச்சுக்கலாங்க. நீங்கள் சுவத்தில் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் பீரோளுடைய ஆங்கரில் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறது, அடிக்கடி வந்து இந்த குக்கர் யூஸ் பண்ணுறவங்க வீட்டில் வந்து ரொம்பவே பிரச்சனை என்னென்னா இந்த கைப்பிடி வந்து அதிகமாக வந்து கலண்டு விழுந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த குக்கர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க வீட்டில் இது நிறையவே நடக்கும். அதனால் வந்து இப்போ இந்த நட்டு வந்து லூஸாக இருக்கிறனால தாங்க இந்த பிரச்சனையே. இந்த நட்டை மாட்டும் போது நம்ம ஸ்ட்ரிப்பாக மாட்டுறதுக்கு என்ன செய்யலான்றது தான் நான் டிப்ஸில் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் இந்த நட்டில் கொஞ்சம் ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டாக ஸ்டிப்பாக வந்து நிற்குங்க. இல்லை கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டூல்ஸ் வச்சு நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டைட்டாக நிற்குங்க. அப்படி இல்லைன்னா சப்போஸ் உங்களுக்கு ஃபெவிக்விக் கூட இல்லைன்னா நீங்கள் நவ பாலிஷ் வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதில் வந்து கூட கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதுக்குள்ளே வச்சு நீங்கள் டூல்ஸ் வச்சு டைட் பண்ணிங்கன்னா அதுவும் ஸ்டிப்பாக நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்ககிட்ட ரெண்டு பொருளும் இல்லைன்னா எமர்ஜென்சிக்கு நூலை கூட லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு கூட டூல்ஸ் வச்சு கூட டைட் பண்ணலாங்க. இப்போ வந்து நான் ஃபெவிக்விக்கு லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டூல்ஸை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிப்பாக நிற்குங்க. இப்போ வந்து நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. டூல்ஸை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு அந்த வந்து நட்டு வந்து லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் டூல்ஸ் வச்சு டைட் பண்ணிவிட்டு அந்த நட்டை சுற்றி இந்த மாதிரி ஃபெவிக்விக்கை அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கோங்க. டூல்ஸ் இல்லாதவங்க வந்து எல்லார் வீட்டில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் ஸ்பூனு இருக்குல்லங்க, அதை உடைய பேக் சைடை வந்து நீங்கள் நீங்கள் டூல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக வந்து குக்கர்லுடைய கைப்பிடியிலையும் இதே மாதிரி தாங்க ப்ராப்ளம் ஆச்சு. அந்த நட்டு வந்து கழண்டு வந்துருச்சுங்க. இதையும் அதே மாதிரி தான் நான் ஃபெவிக்விக் வச்சு நான் டூல்ஸை வச்சு டைட் பண்ண போகிறேன். என்கிட்ட வந்து நெ நெயில் பாலிசி இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு காட்டியிருப்பேன். நெயில் பாலிசி இல்லாதனால நான் ஃபெவிக்விக் வச்சு பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ லைட்டாக வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ டூல்ஸை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க. கடைசியாக வந்து டைட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த நட்டுக்கு சுற்றி வந்து இந்த மாதிரி ஃபெவிக்விக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்டிப்பாக வந்து அது பிடிப்பாக நின்றுக்கும். அந்த நட்டு வந்து அந்த இதோட கைப்பிடியோடு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்டிப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸு வந்து என்னதுன்னா, ஃபெவிக்விக் பற்றி தாங்க. இது வந்து எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். இந்த ஃபெவிக்விக்கை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த வாட்டி நம்ம க்ளோஸ் பண்ணி என்ன தான் டைட் பண்ணி வச்சாலும் அது வந்து ட்ரை ஆகிடுதுங்க. அதனால் வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண முடியாமே போயிடுது. மேக்ஸிமம் ஃபைவ் ருபீஸ் உடைய ஃபெவிக்விக்லாம் வந்து ஒன் டைம் டூ டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளேயுமே வந்து அது காஞ்சி போயிடும். இனிமேல் வந்து இது வந்து கா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டா நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆனாலும் அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சா மட்டும் போதும். அது கூலாகவே இருக்கணும். அப்போ கூலாக இருந்தால் மட்டும்தான் அது ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ எப்போனாலும் யூஸ் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மூணு டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்தால் கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.